அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் இன்றைய தினம் ஹிதாயத்து நஹ்வு என்ற பாடத்தை ஆரம்பம் செய்கிறோம். இதன் மூலமாக எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா இம்மையிலும் மறுமையிலும் பயன் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இன்றைய பாடத்திற்கு செல்வோம். இந்த புத்தகம் நாம் இலக்கணம் கற்றுக்கொள்வதற்கு மிக முக்கியமான புத்தகம். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை தான் நாம் படிக்க இருக்கிறோம். இந்த புத்தகத்தில் உள்ள சட்டதிட்டங்களுக்கு நாம் செல்வதற்கு முன்பாக இதனுடைய ஆரம்பத்தில் இந்த புத்தகத்தை பற்றி இந்த ஆசிரியர் நமக்கு சில விஷயங்களை சொல்லி காட்டுகிறார். அது என்ன என்பதை இந்த வாரம் பார்த்துவிட்டு வரக்கூடிய ஒவ்வொரு வாரமும் இது சம்பந்தமான விஷயங்களை, இந்த புத்தகத்தில் உள்ள விஷயங்களை குர்ஆன் மற்றும் ஹதீஸுகளின் உதவியோடு அதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வசனங்களோடு நாம் அணுகி அவற்றை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இன்றைய தினம் இந்த புத்தகத்தை பற்றி இந்த ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதற்கு அடுத்த ஒரு இரண்டு வரிகள் உள்ளன. அதில் அல்லாஹுவை புகழ்ந்து யாருக்கு நல்ல முடிவு கிடைக்கும், இறுதி முடிவு அது நல்ல முடிவாக இருக்க வேண்டும் என்றால் அது யாருக்கு, அல்லாஹுடைய தூதர் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் அவருடைய தோழர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் அருளும் அல்லாஹு தாலா கொடுக்கட்டும் என்று நாம் அந்த இரண்டு வரிகளில் நாம் சொல்கிறோம்.
அடுத்ததாக இருக்கக்கூடிய மீதமுள்ள நான்கு வரிகள் இது எதை பற்றி பேசுகிறது அப்படின்னு கேட்டால், இந்த புத்தகம் என்பது ஒரு சுருக்கமான புத்தகம். நஹூல இந்த புத்தகம் அப்படிங்கிறது ரொம்ப சுருக்கமான ஒரு புத்தகம். இந்த ஆசிரியர் இதை எப்படி தொகுத்திருக்கிறாரு, இந்த புத்தகத்தில் எதையெல்லாம் சேர்த்து தொகுத்திருக்கிறார் என்று கேட்டால், நஹ்வினுடைய முக்கியமான சட்டத்திட்டங்களை இந்த கிதாபில் எடுத்து அவர் தொகுத்திருக்கிறார். எந்த அடிப்படையில் அவர் இதை தொகுத்தாரு அப்படின்னு கேட்டால், காஃபியா அப்படிங்கிற ஒரு கிதாப் இருக்குது. அந்த கிதாபை எழுதியவர் யாருன்னு கேட்டால் இப்னுல் ஹாஜிப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அந்த கிதாபை எழுதியிருக்கிறாங்க, அல் காஃபியா அப்படிங்கிற கிதாபை. அந்த கிதாபினுடைய வரிசையின் அடிப்படையில் தான் இந்த கிதாபை அவர் தொகுத்திருக்கிறாரு. இந்த ஆசிரியர் ரொம்ப தெளிவான வாசக அமைப்போடு உதாரணங்களை எல்லாம் கொண்டு வந்து எல்லா சட்டங்களுக்கும், இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லா சட்டத்திட்டங்களுக்கும் உதாரணங்களை கொண்டு வந்திருக்காரு. ஆனால் என்ன செய்யலைன்னு கேட்டால், ரொம்ப அதற்காக அந்த ஆதாரங்களுக்கும் காரணங்களுக்கும் ரொம்ப டீப்பாக எடுத்து சொல்லாமல் என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து சொல்லி தொகுத்திருக்கிறார். ஏன் ரொம்ப எடுத்து சொல்லலை, ரொம்ப டீப்பாக எழுதலை அப்படின்னு கேட்டால், ரொம்ப டீப்பாக சொல்லிட்டோன்னு சொன்னால் ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களின் உள்ளம் இருக்குதா இல்லையா, அந்த உள்ளத்தை குழப்பமடைய செய்திரும், ரொம்ப குழம்பி போயிடுவாங்க. அதனால் என்ன சட்டம் சொல்கிறோமோ அதற்கு உதாரணங்களை கொண்டு வந்து முடிச்சிருக்கிறாரு. அந்த சட்டம் எப்படி வந்தது, அது அதனுடைய விளக்கம் என்ன, அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு ரொம்ப டீப்பாக விலாவரியாக அதை சொல்லலை. இதற்கு என்ன பேர் சூட்டிய சூட்டி இருக்கிறார் என்று சொன்னால், ஹிதாயத்தன் Hidhayathun Nahv என்று பெயர் சூட்டி இருக்கிறார். இதன் மூலமாக மாணவர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒரு ஆசையாகவும் ஒரு நோக்கமாகவும் இருப்பதை அவர் குறிப்பிடுகின்றார். இந்த புத்தகத்தில் எப்படி வரிசைப்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, முதல்ல முகத்திமா வரும், அதற்கு பிறகு மூன்று பங்குகள் அவர் சொல்லுவார், அதற்கு பிறகு ஒரு முடிவுரை இருக்கும். இதுதான் இந்த பேராகிராஃபில் சொல்லப்பட்ட விஷயம். சரியா? சரி, இப்போ நாம் பாடத்துக்குள்ளே போகலாம். ஹிதாயத்துன் நஹ்வி, ஹிதாயத்துன் நஹ்வி, ஹிதாயத்துன் நஹ்வி அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, நஹ்வு அப்படிங்கிறதுக்கும் அதே மாதிரி ஹிதாயத்துன் அப்படிங்கிறதுக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹிதாயத்துன் அப்படின்னு சொன்னால் வழிகாட்டக்கூடியது, வழிகாட்டக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நஹ்வு அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், நஹ்வு அப்படின்னு சொன்னால் மொழி ரீதியாக ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த டிக்ஷனரியிலலாம் நம்ம பார்ப்போம் மொழி ரீதியாக என்ன அர்த்தம் அப்படின்னு. அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு புத்தகமாக இலக்கண சட்டங்களை நம்ம படிக்கிறோம்ல, இந்த வழக்கத்தில் நஹ்வினுடைய அர்த்தம் என்ன? இரண்டு விதமான அர்த்தங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, நஹ்வு அப்படின்னு சொன்னால் மொழி ரீதியான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். மொழி ரீதியான அர்த்தம் என்னன்னு கேட்டால் அல் கஸ்து என்று சொல்லுவாங்க. அல் கஸ்து, அல் கஸ்து அப்படின்னு சொன்னால் நோக்கம் அப்படின்னு அர்த்தம். அல் கஸ்து நோக்கம் என்று பொருள். இது மொழி ரீதியான அர்த்தம். இதே இஸ்திலாஹ் இந்த புழக்கத்தில் இந்த துறையில் என்ன அர்த்தம் என்று கேட்டால், அது கடைசி எழுத்தில் என்ன குறியீடு வரும், அது மொஹரபாக இருந்தாலும் சரி மப்னியாக இருந்தாலும் சரி. மொஹரப்னா என்ன மப்னினா என்ன அப்படிங்கிறது நீங்கள் பின்னாடி படிப்பீங்க. மொஹரப் அப்படிங்கிற அடிப்படையிலையும் மப்னி அப்படிங்கிற அடிப்படையிலையும் வார்த்தைகளினுடைய கடைசி நிலைகள். இப்போ உதாரணத்துக்கு ஹிதாயத்துன் அப்படின்னு நம்ம படித்தோம், ஹிதாயத்து அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ஏன் இங்கே தூ வருது? ஹிதாயத்தேன்னு நம்ம படிக்கக்கூடாதா? ஹிதாயத்தீன்னு படிக்கக்கூடாதா? அதே மாதிரி ஹிதாயத்து நஹ்வி அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ஏன் ஹிதாயத்து நஹ்வேன்னு படிக்கக்கூடாதா? ஹிதாயத்து நஹ்வூன்னு படிக்கக்கூடாதா? அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அப்போ இந்த கடைசி ஒரு வா வார்த்தையினுடைய கடைசி எழுத்து இருக்குதா இல்லையா, இந்த கல்வி இதுக்கு என்ன குறியீடு வரும் என்பதை தெரிந்து கொள்வதற்காக படிக்கக்கூடிய கல்விக்கு பேர் தான் நஹ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்போ ஹிதாயத்துன் அப்படின்னு சொன்னால் வழிகாட்டக்கூடியது. அந்நஹ்வு அப்படின்னு சொன்னால் லுகத்தில் மொழி ரீதியான அர்த்தம் நாடுதல், நோக்கம் அப்படிங்கிறது அர்த்தம். இஸ்திலாகல பழக்க வழக்கத்தில் இந்த துறையில் உள்ள வழக்கம் என்னன்னு கேட்டால், ஒரு வார்த்தையினுடைய கடைசி எழுத்தில் அங்கே என்ன குறியீடு வரும் என்பது சம்பந்தமான கல்விக்கு பேர் தான் நஹ்வு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரி, ஹிதாயத்துன் நஹ்வு சேர்த்து அர்த்தம் வைக்கும் பொழுது இலக்கண வழிகாட்டி. நஹ்வு அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இலக்கணம் அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கலாம். வழிகாட்டக்கூடியது அப்படின்னா வழிகாட்டி. சரியா? அப்போ இலக்கண வழிகாட்டி ஹிதாயத்துன் நஹ்வி. எப்படி வாசிக்கணும்? ஹிதாயத்துன் நஹ்வி, இலக்கண வழிகாட்டி. சரி, அடுத்தது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பதற்கு பேரன்புடையவன், நிகரில்லா அன்புடையவன் அப்படிங்கிறது தான் பொருள். பிஸ்மில்லாஹ், பிஸ்மில்லாஹ்னா அல்லாஹுடைய பெயரால். சரி, அருளாளன் அப்படின்னு சொல்லி அர்த்தமும் செய்வாங்க. ஆனால் அல்லாஹ் மிக அறிந்தவன். அன்புடையவன், ரஹ்மத் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலிருந்து வந்தது தான் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறதுக்கு. அன்பு, அளவில்லா அன்புடையவன், நிகரில்லா அன்புடையவன் என்று நாம் அர்த்தம் வைக்கலாம். ரஹ்மான் அளவில்லா அன்பாளன், ரஹீம் பேரன்புடையவன் என்று நாம் சொல்லலாம். சரி, அல்ஹம்துலில்லாஹி, நான் முதல்ல அந்த அரபு வாசகத்தை வாசிக்கிறேன், அதற்கு பிறகு அர்த்தம் சொல்கிறேன். அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். சரி, அல்ஹம்துலில்லாஹி, அல்ஹம்து எல்லா புகழும், அனைத்து புகழும், லில்லாஹி அல்லாஹுக்கே உரியது, அல்லாஹுக்கே உரியது. அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? ரப்பில் ஆலமீன, ரப்பி இறைவன், அல் ஆலமீன. இந்த அல் ஆலமீன அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், நாம் அர்த்தம் வைக்கும் பொழுது அகிலங்கள் அப்படின்னு நம்ம அர்த்தம் வைப்போம். ஆனால் இது வந்து மிக பரந்து விரிந்த ஒரு அர்த்தத்தை தரக்கூடிய ஒரு வார்த்தை. அதற்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டால், அல்லாஹுவை தவிர உள்ள அனைத்தையுமே குறிக்கும். அல் ஆலமீன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அல்லாஹுவை தவிர உள்ள அனைத்தையும் குறிக்கக்கூடிய வார்த்தை தான் அல் ஆலமீன். நம்ம மொழியாக்கம் செய்யும் பொழுது அல்லாஹுவை தவிர உள்ள அனைத்தினுடைய இறைவனாகிய அல்லாஹுவிற்கே அனைத்து புகழும் அப்படின்னு நம்ம எழுத மாட்டோம். சுருக்கமாக அகிலங்கள் அப்படின்னு நம்ம எழுதிடுவோம். சரியா? சரி, அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுவுக்கே அனைத்து புகழும். வல் ஆக்கிபத்து இறுதி முடிவு. இறுதி முடிவு யாருக்கு நல்லா இருக்கும்னு கேட்டால் வல் ஆக்கிபத்து இறுதி முடிவாகிறது லில் முத்தகீன இறையச்சம் உடையவர்களுக்கு, இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்கு. வஸ்ஸலாத்து அருள், வஸ்ஸலாமு அமைதி, அலா ரசூலிஹி அந்த அல்லாஹுடைய ஹி அப்படிங்கிறது அல்லாஹுவை குறிக்குது, அவனுடைய தூதர் மீது உண்டாகட்டுமாக. நாம் அங்கே துவா செய்கிறோம். வஸ்ஸலாத்து அருளும், வஸ்ஸலாமு அமைதியும், அலா ரசூலிஹி அவனுடைய தூதர் மீது உண்டாகட்டுமாக. அவனுடைய தூதர் யாரு? முஹம்மதின். முஹம்மதின் இந்த இடத்துல மூன்று விதமான குறியீடுகளையும் வைக்கலாம். முஹம்மதின், சரியா? அந்த ரசூல் என்பதை யார் என்பதை விளக்குவதற்காக வரக்கூடிய வார்த்தை தான் முஹம்மது என்பது, சரியா? அப்போ அதற்குரிய குறியீடு தான் இங்கேயும் வரணும். ரசூலிஹி முஹம்மதின், சரியா? முஹம்மது என்ற அவனுடைய தூதர். இங்கே ரசூலிஹி, இங்கே ரசூலின் அப்படின்னு வரலையே, ஏன் இங்கே மு முஹம்மதின் அப்போ வச்சிருக்கீங்க அப்படின்னா இது இரண்டு வார்த்தைகளால் இணைக்கப்பட்டிருக்கு. ரசூலிஹி முதாஃப் முதாஃப் இலைஹியா வந்திருக்குது. அப்போ முதாஃபில் என்ன வராது? தன்மீன் வராது. அதனால தான் ரசூலிஹி அப்படின்னு நம்ம வச்சோம். ரசூலிஹி முஹம்மதின், ரசூலிஹி முஹம்மதின். இன்னொரு அர்த்தம் வைப்பதாக இருந்தால் இந்த இடத்துல ரசூலிஹி என்பதற்கு அடுத்ததாக ஹுவ முஹம்மதுன், அவர் யாருன்னு கேட்டால் ரசூலிஹி அவனுடைய தூதர் மீது அப்படின்னு வாசிச்சோமா இல்லையா? அவருடைய அவருடைய அவனுடைய தூதர் அப்படின்னு சொன்னால் ஹுவ அவராகிறவர் முஹம்மதுன் முஹம்மது என்ப என்பவர் ஆவார் அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். அல்லது முஹம்மதன் அப்படின்னு நம்ம அர்த்தம் வைக்கலாம். அப்படி வைப்பதாக இருந்தால் அணி அணி என்று அந்த இடத்துல வரும். ரசூலிஹி அணி, அதாவது நான் நினைக்கிறேன் முஹம்மதை, முஹம்மதை நான் நாடுகிறேன், சரியா? அணி அப்படின்னா நான் நினைக்கிறேன், நான் நாடுகிறேன். யாரை? முஹம்மதை. அப்ப முஹம்மதை என்று வரும் பொழுது முஹம்மதன் என்று இந்த இடத்துல அர்த்தம் வரும், சரியா? மூன்று விதமாகவும் இங்கே வாசிக்கலாம். சரி. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி முஹம்மதின், அல்லது அலா ரசூலிஹி ஹுவ முஹம்மதுன், அல்லது அலா ரசூலிஹி அனி முஹம்மதன், சரியா? சரி.
இப்போ இதில் இருக்கிற மாதிரியே நம்ம வாசிப்போம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அருளும் அமைதியும் அலா ரசூலிஹி அவனுடைய தூதர் மீது, யாரு? முஹம்மதின் முஹம்மத் என்ற அவனுடைய தூதர் மீது உண்டாகட்டுமாக. வ ஆலிஹி அவருடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும். வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன, அஜ்மஈன அப்படின்னு சொன்னால் அனைவர் மீதும். யாரு? அஸ்ஹாபிஹி அவர்களுடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. சரியா? இதுதான் இந்த இரண்டு வரிகளுக்கு உண்டான விளக்கம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன அகிலங்களினுடைய இறைவனாகிய அல்லாஹுவுக்கே அனைத்து புகழும். வல் ஆக்கிபத்து இறுதி முடிவாகிறது, லில் முத்தகீன இரையச்சம் உடையவர்களுக்கு. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அருளும் அமைதியும் அலா ரசூலிஹி முஹம்மதின் முஹம்மது என்ற அவனுடைய தூதர் மீது உண்டாகட்டுமாக. வ ஆலிஹி அவர்களுடைய குடும்பத்தார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும். வ அஸ்ஹாபிஹி மேலும் அவருடைய அவர்களுடைய குடும்ப தோழர்கள் அஜ்மஈன அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. சரி, அம்மா பஅது, அம்மா பஅது இந்த இறைவாழ்த்திற்கு பின், இந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன வல் ஆகிபத்து லில் முத்தகீன வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன என்று நாம் வாசிச்சோமே, இந்த இறைவாழ்த்திற்கு பிறகு. சரியா? அம்மா பஅது அப்படின்னா இதற்கு பிறகு அப்படின்னு அர்த்தம். சரியா? சரி, ஃபஹாதா இதுவாகிறது, இந்த புத்தகமாகிறது, கிதாபுன் ஒரு புத்தகமாகும், முக்தசருன் சுருக்கப்பட்ட ஒரு புத்தகமாகும். அதாவது இன்னும் இலகுவாக சொல்வதாக இருந்தால் சுருக்கமான ஒரு புத்தகம். சரியா? சுருக்கமான ஒரு புத்தகம். ஃபஹாதா இதுவாகிறது, கிதாபுன் ஒரு புத்தகம், முக்தசருன் சுருக்கமான ஒரு புத்தகம். முக்தசருன் அப்படின்னு சொன்னால் அசல்ல எப்படி அர்த்தம் வரும்? சுருக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம் வரும். சேர்த்து வாசிக்கும் பொழுது நம்ம இலகுவாக வாசிக்கிற காரணத்தால் சுருக்கமான புத்தகம், சுருக்கமான ஒரு புத்தகம். சரி, ஃபின் நஹ்வி இலக்கணத்திலே, அம்மா பஅது இந்த இறைவாழ்த்திற்கு பின், ஃபஹாதா இதுவாகிறது, கிதாபுன் முக்தசருன் சுருக்கமான ஒரு நூல், ஃபின் நஹ்வி இலக்கணத்திலே, ஜமஅத்து ஃபீஹி, ஃபீஹி அப்படின்னு சொன்னால் இதிலே, இந்த புத்தகத்திலே, ஜமஅத்து நான் ஒன்று சேர்த்துள்ளேன் அல்லது தொகுத்துள்ளேன். முஹிம்மத்தின் நஹ்வி, முஹிம்மதி அப்படிதான் போடணும் இந்த இடத்துல. முஹிம்மத்தின் நஹ்வி, நஹ்வினுடைய முக்கியமானவைகளை, நஹ்வினுடைய முக்கியமானவைகளை இதிலே நான் தொகுத்துள்ளேன். எந்த அடிப்படையில்? அல தர்த்தீபில் காஃபியத்தி. காஃபியா அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்னுல் ஹாஜிப் ரஹிமவுல்லாஹ் அவர்களால் எழுதப்பட்ட ஒரு நூல். அந்த காஃபியா என்ற நூலின் வரிசையின் அடிப்படையில், அல தர்த்தீப் அப்படின்னா, அல அப்படின்னா அடிப்படையில், தர்த்தீப் அப்படின்னா வரிசை, அந்த வரிசையின் அடிப்படையில், காஃபியா என்ற நூலினுடைய வரிசையின் அடிப்படையில் நஹ்வினுடைய முக்கியமானவைகளை இதிலே நான் தொகுத்துள்ளேன். பின்னாடி இருந்து அர்த்தம் வைக்கணும். சரி. பி இபாரத்தின் வாதிஹத்தின், தெளிவான வாசகத்தின் மூலமாக, தெளிவான வாசகத்தை கொண்டு. பி இபாரத்தின் வாதிஹத்தின் அப்படின்னு சொன்னால் தெளிவான வாசகத்தை கொண்டு. சரியா? சரி. மஅ ஈராதில் அம்சிலதி, மஅ ஈராதில் அம்சிலதி. அம்சிலத் அப்படின்னு சொன்னால் உதாரணங்கள், ஈராத் அப்படின்னு சொன்னால் கொண்டு வருவது, எடுத்து சொல்வது, தெரி தெரிவிப்பது. அவுரத அப்படின்னு சொன்னால் கொண்டு வந்தான், எடுத்து சொன்னான், தெரிவித்தான் அப்படிங்கிறது பொருள். அப்போ உதாரணங்களை கொண்டு வருவதோடு மஅ ஈராதில் அம்சிலதி அப்படின்னு சொன்னால் உதாரணங்களை கொண்டு வருவதோடு தெளிவான வாசகங்களை கொண்டு காஃபியா என்ற நூலின் வரிசையின் அடிப்படையில் நஹ்வினுடைய முக்கியமானவைகளை இதிலே நான் தொகுத்துள்ளேன். பின்னாடி இருந்து அர்த்தம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எப்படி? ஃபி ஜமீஇல் மசாயிலி, ஃபி ஜமீஇல் மசாயிலி, அதாவது ஜமீ அப்படின்னு சொன்னால் அனைத்தும், அல் மசாயில் அப்படின்னு சொன்னால் சட்டங்கள், சட்டங்களினுடைய அனைத்திலேயும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா அனைத்து சட்டங்களிலேயும். சரியா? ஃபி ஜமீஇல் மசாயிலி அப்படின்னு சொன்னால் பின்னாடி இருந்து அர்த்தம் வைக்கும் பொழுது சட்டங்களினுடைய அனைத்திலேயும் அப்படின்னு பொருள் வரும். சுருக்கமாக அதை சொல்வதாக இருந்தால் அனைத்து சட்டங்களிலேயும். சரியா? சரி. மின் கைரி தஅர்ருதி, மின் கைரி தஅர்ருதி, த ஐனுக்கு ஃபதஹு, ராவுக்கு ஷத்துக்கு மேலே தம்மு, தாதுக்கு வந்துட்டு கசர் வரும். சரியா? சரி. மின் கைரி தஅர்ருதி முன் வராமல், வெளிக்கொண்டு வராமல் அப்படிங்கிறது பொருள். சரியா? முன் வராமல், எதற்கு முன் வராமல்? லில் அதில்லதி ஆதாரங்களுக்கும், வல் இலலி காரணங்களுக்கும். சரியா? அதாவது ரொம்ப டீப்பாக ஆதாரங்களுக்கும் அதே மாதிரி காரணங்களையும் சொல்லாமல், அதுதான் மின் கைரி தஅர்ருதி தஅர்ருதின். சரியா? மின் கைரி தஅர்ருதின் முன் வராமல், அங்கே தன்மீன் வரும். சரியா? கசர் தன்மீன் அங்கே வரும். தஅர்ருதின் அப்படின்னு வாசிக்கணும். மின் கைரி தஅர்ருதின் லில் அதில்லதி வல் இலலி ஆதாரங்களுக்கும் காரணங்களுக்கும் முன் வராமல், அதாவது அந்த காரணங்களையும் ஆதாரங் அந்த ஆதாரங்களுக்கும் நான் விளக்கமாக சொல்லாமல் அனைத்து சட்டங்களுக்கும் உதாரணத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். எதற்காக திரும்ப நான் இந்த இதை வாசிக்கிறேன். ஃபி ஜமீஇல் மசாயிலி அனைத்து சட்டங்களிலேயும், மின் கைரி தஅர்ருதின் முன்வராமல், லில் அதில்லதி ஆதாரங்களுக்கும், வல் இலலி காரணங்களுக்கும், லி அல்லா யுஷவ்விஷ குழப்பாமல் இருப்பதற்காக. எதற்காக இந்த காரணங்களையும் அதே மாதிரி ஆதாரங்களுக்கும் டீப்பாக சொல்லலைன்னு சொன்னால், லி அல்லா யுஷவ்விஷ லி அல்லா யுஷவ்விஷ குழப்பாமல் இருப்பதற்காக. சரியா? எதை குழப்பாமல் இருப்பதற்காக? ரிஹ்னல் முபுத்ததி. முபுத்ததி அப்படின்னு சொன்னால் அந்த ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய மாணவனை குறிக்கக்கூடிய சொல். ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய மாணவனுடைய அந்த உள்ளத்தை குழப்பாமல் இருப்பதற்காக. ரிஹ்ன் அப்படின்னு சொன்னால் உள்ளம் அப்படின்னு அர்த்தம். அன் ஃபஹ்மில் மசாயிலி சட்டங்களை விளங்குவதை விட்டும், சட்டங்களை விளங்குவதை விட்டும். இந்த சட்டம் ஒரு ஒரு காய்தா சொல்கிறாங்க, ஒரு ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இஸ்முனா என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இஸ்முனா என்ன அதனுடைய உதாரணத்தை சொல்லிட்டு முடிச்சுக்குவாங்க. அதுக்கு என்ன ஆதாரம், அதுக்கு என்ன காரணம் எல்லாம் டீப்பாக சொல்லிட்டு இருந்தோம்னு சொன்னால் அந்த சட்டம் என்னங்கிறது விளங்காமல் போயிடும். ரொம்ப டீப்பாக சொன்னோன்னு சொன்னால் என்ன சட்டங்கிறது ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடியவனுக்கு விளங்காமல் போயிடும். அதனால் அந்த மாதிரி டீப்பாக நான் சொல்லலை அப்படிங்கிறது தான் இந்த ஆசிரியர் சொல்கிறாங்க. அன் ஃபஹ்மில் மசாயிலி சட்டங்களை விளங்குவதை விட்டும் ஆரம்ப மாணவனுடைய ஆரம்பமாக இருக்கக்கூடிய மாணவனுடைய அந்த உள்ளத்தை குழப்பாமல் இருப்பதற்காக ஆதாரங்களுக்கும் காரணங்களுக்கும் சொல்வதற்கு முன்வராமல் அனைத்து சட்டங்களிலேயும் உதாரணங்களை எடுத்துச் சொல்வதோடு கொண்டு வருவதோடு தெளிவான வாசகத்தை கொண்டு காஃபியா என்ற தர்த்தீபின் அடிப்படையில், வரிசையின் அடிப்படையில் நஹ்வினுடைய முக்கியமானவைகளை இதிலே நான் தொகுத்துள்ளேன். இங்கே போய் கடைசியாக முடிக்கணும். சரியா? சரி. வசம்மை துஹு, இந்த இந்த ஹூங்கிறது இந்த கிதாபு, இந்த கிதாபிற்கு நான் பெயர் சூட்டியுள்ளேன். சம்மை து அப்படின்னு சொன்னால் பெயர் சூட்டியுள்ளேன் என்று பொருள். பெயர் சூட்டியுள்ளேன், பெயர் வைத்துள்ளேன் என்று பொருள். என்னென்ன? பி ஹிதாயத்துன் நஹ்வி, பி ஹிதாயத்துன் நஹ்வி. ஏன் இங்கே ஹிதாயத்துன் நஹ்வி அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம்னு கேட்டால், அந்த மேலே வந்துட்டு ரெண்டு பிராக்கெட் ரெண்டு சைடும் போட்டிருக்கிறோம். அந்த பிராக்கெட் இல்லைன்னு சொன்னால் நாம் எப்படி வாசிக்கணும்னு கேட்டால் பி ஹிதாயத்தின் நஹ்வி. ஏன்னா பி அந்த பா அப்படிங்கிறது ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்து, அதற்கு அடுத்ததாக வர்ற இஸ்முவுக்கு ஜர்ரு செய்யும். பி ஹிதாயத்தி அப்படின்னு நம்ம வாசிப்போம். இப்போ இந்த இடத்துல ஹிதாயத்துன் நஹ்வி என்று நான் பெயர் சூட்டியுள்ளேன். சரியா? அதனால் ஹிதாயத்துன் நஹ்வி என்று இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். பி ஹிதாயத்துன் நஹ்வி. சரியா? சரி. ரஜா ஆதரவு வைத்த நிலையில், எதிர்பார்த்தவனாக அல்லது எதிர்பார்த்தவனாக. ஒன்று, எதற்காக இந்த பெயரை நான் சூட்டியிருக்கிறேன்னு சொல்ல வராங்க. அதாவது சம்மை துஹு, இதற்கு நான் பெயர் சூட்டியுள்ளேன். பி ஹிதாயத்துன் நஹ்வி. சரியா? அல்லது அந்த பிராக்கெட் இல்லைன்னு சொன்னால் பி ஹிதாயத்தின் நஹ்வி அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். ரஜா எதிர்பார்த்தவனாக, ஆதரவு வைத்த நிலையில், எதை? ஐயஹதி அல்லாஹு, இந்த யாவுக்கு ஃபதஹ் வரும். சரியா? சரி. ஆமாம், அது ஃபத்தஹா நசபா அப்படிங்கிறது நம்ம போக போக நம்ம அந்த சட்டங்களை சொல்லும் பொழுது நாம் ஏன் அங்கே நசபுன்னு சொல்கிறோம், ஏன் ஃபத்தஹுன்னு சொல்லக்கூடாது என்பதையெல்லாம் நீங்கள் விளங்கிக்குவீங்க. இப்போ முதல் வகுப்பு அப்படிங்கிறனால எல்லா சட்டத்தையும் நம்ம சொல்லிட முடியாது, புரிந்து கொள்வதற்காக நம்ம ஃபத்தஹுன்னு நம்ம சொல்கிறோம் நான். சரியா? சரி. ஐயஹதி அல்லாஹ, அதாவது ஐயஹதி அல்லாஹு அப்படின்னு வைங்க. சரியா? அல்லாஹ் நேர்வழி காட்ட வேண் நேர்வழி காட்ட வேண்டும். சரியா? அல்லாஹ் நேர்வழி காட்ட வேண்டும். ஐயஹதி அல்லாஹு பிஹி, இதன் மூலமாக, இந்த கிதாபின் மூலமாக அல்லாஹு தாலா நேர்வழி காட்ட வேண்டும், நேர்வழி காட்ட வேண்டும் என்று எதிர்பார்த்தவனாக என்று ஆதரவு வைத்த நிலையிலே ஹிதாயத்து நஹ்வி என்று இதற்கு நான் பெயர் சூட்ட பெயர் சூட்டியுள்ளேன். அத்தாலிபீன மாணவர்களுக்கு. சரியா? யாருக்கு நேர்வழி காட்டணும்? மாணவர்களுக்கு, இதை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இதை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கிதாபின் மூலமாக அல்லாஹு தஆலா நேர்வழி காட்ட வேண்டும் என்று ஆதரவு வைத்தவனாக. சரி.
வரத்தப்துஹு, இதை நான் வரிசைப்படுத்தியுள்ளேன், இந்த கிதாபை நான் வரிசைப்படுத்தியுள்ளேன். அலா முகத்திமத்தின், ஒரு முன்னுரை, வசலாசதி அக்ஸாமின், வசலாசதி அக்ஸாமின் மூன்று பங்குகள், வஹாத்திமத்தின் ஒரு முடிவுரை என்ற அடிப்படையில் ஒரு முகத்திமா ஒரு முன்னுரை, வசலாசத்தி அக்ஸாமின் மூன்று பங்குகள், வஹாத்திமத்தின் ஒரு முடிவுரை என்ற அடிப்படையில் இந்த புத்தகத்தை நான் வரிசைப்படுத்தியுள்ளேன். பி தௌஃபீகில் மலிகில் அசீஸில் அல்லாமி, அல்லாம் யாவற்றையும் அறிந்தவன், அல் அசீஸ் மிகைத்தவன், அல் மலிக் பேரரசன், இவனுடைய அந்த பி தௌஃபீக் நல்ல அருளால் உதவியால், சரியா? அதாவது பி தௌஃபீகில் மலிகில் அசீஸில் அல்லாமி, யாவற்றையும் அறிந்தவனாகிய மிகைத்தவனாகிய பேரரசனாகிய அவனுடைய அந்த நல்லருளால் அல்லது உதவியால், புரியுதா? அதாவது அல்லாம் அப்படின்னு சொன்னால் யாவற்றையும் அறிந்தவனாகிய மிகைத்தவனாகிய பேரரசனின் உதவியால் அல்லது நல்ல அருளால் ஒரு முன்னுரை, மூன்று பங்குகள், ஒரு முடிவுரை என்ற அடிப்படையில் இதை நான் தொகுத்துள்ளேன், இதை நான் வரிசைப்படுத்தியுள்ளேன். சரியா? இதுதான் இந்த முதல் பக்கத்தில் உள்ள விஷயம். இன்ஷா அல்லாஹ் ஏதாவது புரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் தாராளமாக சந்தேகங்களை கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் அதற்கு இதற்கு அடுத்த விஷயங்களையும் அதனுடைய சட்டங்களையும் அதனுடைய பாடங்களையும் நாம் பார்க்கலாம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.